கண்ணை கட்டி காட்டில் விட்ட மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. காடுன்றது நமக்கு பழக்கப்படாத ஒரு இடம், அமைதியாக இருக்கிற இடம், சுற்றி என்ன ஆபத்து இருக்குது அப்படின்றது தெரியாத ஒரு இடம். அப்படி ஒரு இடத்துல நம்மளை கண்ணை கெட்டி விட்டா எப்படி இருக்கும்? முற்றிலும் இருட்டாக இருக்கும், மனசெல்லாம் திகிலாக இருக்கும். இப்படி தான் சில இடத்துல புது இடத்துல நம்ம போய் இருக்கும்போது யாரையும் தெரியாமல் இருக்கிற சூழ்நிலையில் என்ன நடக்குது, என்ன நடக்க போகுது, என்ன சொல்லுவாங்க அப்படின்ற ஒரு பயத்திலே இருக்கும்போது இந்த பழமொழியை பயன்படுத்துவாங்க. நம்ம ஒரு இடத்துக்கு பழகுறது கொஞ்ச நாள் ஆகும். ஆனால் எல்லாத்தையும் கவனமாக கவனித்து பழகிட்டோம்னா காடும் வீடாயிரும்.